Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்திலே ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் இன்டர்நெட் என்ன தெரியுமா? ஆக்சுவலாக நாமளே ரொம்ப ஃபாஸ்டஸ்டான இன்டர்நெட்டை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம். ஆனால் ஜப்பான்ல தான் ஃபாஸ்டஸ்ட் இன்டர்நெட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோடைய ஸ்பீடு கேட்டால் அப்படியே அசந்து போயிருவீங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ஜிபி பர் செகண்ட் அப்படின்னா எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்கும்னு பார்த்துக்கோங்க. சரி, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்க, நல்லா ஃபோர் கே வீடியோ இருக்கும் இல்லையா, அது ஒரு அஞ்சு ஜிபி வருமா? அதை கிட்டத்தட்ட ஒரு எழுபது டைம் நீங்கள் ஒரு நிமிஷத்தில் ஏற்ற முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இன்டர்நெட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் இதுதான் வேர்ல்டுலேயே ஃபாஸ்டஸ்ட் இன்டர்நெட்டாக பார்க்கப்படுது. ஆனால் இது குறிப்பிட்ட சர்க்கம்ஸ்டன்ஸில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இது இன்னும் புழக்கத்துக்கு வரல. ரொம்ப ஃபாஸ்டான இன்டர்நெட்டாக கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் இது மட்டும் புழக்கத்துக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ரேடியேஷனால எவ்வளோ பெரிய பாதிப்புகள்லாம் வரும் அப்படின்றத சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பேரழிவு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வெளியே விடவே மாட்டாங்க. இப்போ இந்த யூஸ் பண்ணுறோம்ல, இந்த ஸ்பீடாக நமக்கு போதுமானதான். இடி இடிச்சா எல்லாருக்குமே பயம் வரும். ஆனால் இடி சட்டுன்னு வந்துட்டு போயிடும் இல்லையா? பட் ரொம்ப ரொம்ப லென்த்தான இடி எங்கே தெரியுமா விழுந்திருக்கு? பிரேசில்ல தான் விழுந்திருக்கு. இந்த இடியோட லென்த்து கேட்டால் எழுநூறு கிலோமீட்டருக்கு ஒரு இடி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாகவே பார்த்தோம்னா இதுதான் வேர்ல்டுலேயே லாங்கஸ்ட் லென்த்தஸ்ட் இடின்னு நினைக்கிறேன். பட் அந்த மாதிரியான ஒரு இடி இடிச்சதும் எல்லாரும் மறண்டு போயிட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சவுண்ட் எவ்வளோ தூரம் தெரியுமா இருக்கும்? கோயம்புத்தூர்ல இடி இடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, சென்னையெல்லாம் தாண்டி இன்னொரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் போகும். அந்த அளவுக்கு ரொம்ப லென்த்தாகவும் ரொம்ப சவுண்டாகவும் அடித்த இடின்னு பார்த்தா இதுதான். நிறைய பேருக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டிலேயே சிக்னேச்சர் போட தெரியாம தான் இருந்துச்சு. எல்லாருமே வந்து நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் தான் வச்சுக்கிட்டு இருந்தோம். அப்படியே நாளடைவு நாளடைவில் இப்போ எல்லாராலையுமே சிக்னேச்சர் போட முடியுது. அந்த லெவலில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இருக்கிற சிக்னேச்சர்ஸ் எல்லாத்துலேயுமே ரொம்ப ரேரான சிக்னேச்சர் யாருடையதாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? நம்ம தமிழ்நாட்டிலும் கிடையாது, இந்த உலகத்திலேயே ரொம்ப ரேரான சிக்னேச்சர்ஸ் பட்டியலில் முதல்ல இருக்கிறது ஷேக்ஸ்பியருடைய சிக்னேச்சர் தான். எக்கச்சக்கமான போயமை நாமளும் சின்ன வயசுலேருந்து படிச்சிருக்கோம். இவருடைய போயம்ஸை கேட்டு தான் நம்ம வளர்ந்துருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். இவருடைய சிக்னேச்சர்னு பார்த்தா நாலே நாலு ஷீட்டில் தான் இருக்குது. அந்த நாலு ஷீட்டும் இப்போ மியூசியமில் இருக்குது. அங்கே மட்டும் தான் போய் பார்க்க முடியும். ஏன் இதை ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சது தானே. ஏன்னா அப்போ எழுதுன இங்கே பார்த்தோம்னா முடிஞ்ச அளவுக்கு அழியாமல் இருக்க ட்ரை பண்ணோம். பட் இருந்தாலும் காலப்போக்கில் அது பழசாக தானே செய்யும். ஸோ அப்படியாகி அழிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக இப்போ வரைக்கும் ஷேக்ஸ்பியருடைய அந்த நாலு சிக்னேச்சரையும் அவர் கையால் போட்ட சிக்னேச்சர்ஸை ப்ரிவென்ட் பண்ணி தான் வச்சிருக்காங்க. நாம எப்படி அதிகமாக ரைட் ஹேண்டை யூஸ் பண்ணுறோமோ, சரி ஒரு சில பேர் லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணுவீங்க, அதை விடுங்க. பட் ஆனால் நம்ம எப்படி இந்த ஹேண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய பிரெயினும் நம்மளுடைய கண்ணை யூஸ் பண்ணுமா. ஒரு கண்ணை மட்டும் அதுக்கு ப்ரைமராக வச்சுக்கோ, எதை ஃபோக்கஸ் பண்ணணும் டீஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அதை பார்த்துக்கோ. பட் இன்னொன்று அதோடைய சப்போர்ட் தான். ஆக்சுவலாக இப்போ நம்ம கண்ணை மூடிட்டு இருக்கும்போது உடனே இந்த கண்ணை ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லி ஆக்டிவேட் பண்ணிடும். பட் நமக்கு ரெண்டு விஷயமே ரொம்ப கிளியராக தான் தெரியும். ஆனால் ரொம்ப அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுற வேலையை பார்க்கறது நீங்கள் ரைட் ஹேண்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ரைட் கண்ணு தான் ரொம்ப அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் லெஃப்ட் ஹேண்டருக்கு லெஃப்ட் ஹேண்ட் ஃபோக்கஸ் பண்ணும். அதுவே பிரெயின் வந்துருச்சுன்னா உங்களுடைய ரைட்டில் நடக்கக்கூடிய எல்லா செயலுமே, அதாவது கையில் நடக்கக்கூடிய எல்லாமே லெஃப்ட் சைடில் நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிறது எல்லாமே ரைட் சைடில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் எப்பயோ படிச்சது, ஞாபகம் வச்சிருக்கேன் பாருங்க. நிறைய படத்தில் ஏதோ ஒரு டேஞ்சர் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக கண்ணுக்குள்ளே அந்த பியூப்பிளில் ஜூம் வைப்பாங்க. ஏன்னா அது அப்படியே லைட்டாக விரியும். அப்படி விரிஞ்சது அப்படின்னா அந்த இடத்துல டேஞ்சர்னு அர்த்தம். இதே மாதிரி இன்னொரு சைடும் இருக்குது. உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்கள பார்த்த உடனே உங்களுடைய பீப்புளெலாம் டக்குன்னு விரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி விரிஞ்சிருச்சு இல்லை நீங்களே யாரோ ஒருத்தருடைய கண்ணில் நோட் பண்ணிட்டீங்கன்னா அப்போ தெரிஞ்சிரும் உங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. அதனால தான் சொல்கிறாங்களோ என்னமோ இந்த கண்ணை பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா கண்ணை பார்த்தா டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம், அவங்க பொய் சொன்னாலும் சரி இல்லை உண்மையை சொன்னாலும் சரி. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.